ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு ஆடிப்பூரம் வர இருக்கின்றது. இந்த ஆடிப்பூரத்தன்று நம்ம வாங்கக்கூடிய மூன்று முக்கியமான மங்கள பொருட்களை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த மங்கள பொருட்களை நீங்க வாங்கினாலே குடும்பத்துல இருக்கின்ற வறுமை நீங்கும், திருமண தடை நீங்கும், நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்போருக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். இதை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். எல்லா விதமான சுபகாரியங்களும் நடக்கணும் அப்படின்னா இந்த மூன்று பொருட்களை இந்த ஆடிப்பூரத்தன்று வாங்குங்க. வாங்கி என்ன பண்ணணும் இதை பற்றி இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். வருகின்ற திங்கட்கிழமை இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அம்பாளுக்கு உரிய ஆடிப்பூரம் வருகின்றது. இன்றைய தினம் நீங்க அம்பாளுக்காக வாங்கக்கூடிய பொருளை தாங்க பார்க்க போறோம். இந்த பொருளை நீங்க வாங்கினாலே உங்களுக்கு சுகபோக வாழ்க்கை ஏற்படும். முக்கியமா பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு வளைகாப்பு நடத்தி எல்லா கோவில்கள்லையும் கண்டிப்பாக பூஜைகள் மிகவும் விமர்சையா நடைபெறும். அதுல தவறாமல் கலந்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி தான் வீட்டுல சுபகாரிய தடைகள் நீங்கணும், சீக்கிரமா வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நம்ம வீட்டிலையும் வந்து வளைகாப்பு நடக்கணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்க தவறாமல் இந்த விஷயங்களை நீங்க பண்ணுங்க. அம்பாளுக்கு முக்கியமா இன்றைய தினத்துல என்னென்ன வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் இந்த ஆடிப்பூரம். அம்பாளுக்கு வளைகாப்பு செலுத்தக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி ஆடிப்பூரத்தன்று தான் நம்முடைய ஆண்டாள் அவதரித்தார் அப்படின்றதுனால நம்ம இந்த விஷயங்கள் எல்லாமே செய்தால் வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கும். அதே மாதிரி குடும்பத்துல இருக்கின்ற கணவன் மனைவி சண்டைகள் இருந்தா அதுவும் நீங்கும், ஒற்றுமை ஏற்படும், குடும்பத்தில் மங்களங்கள் நடக்க ஆரம்பிக்கும், செல்வ செழிப்பும் ஏற்படும். என்னென்ன மூன்று பொருட்கள் இருக்கு அதை நம்ம வாங்கிட்டு வந்து அம்பாள் முன்பு வைத்து வழிபாடு செய்தாலே போதும், அம்மனுடைய மனம் மகிழ்ச்சி அடையும், நம்முடைய வீட்டிலையும் வந்து செல்வ மழை பொழியும் அப்படின்றதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. அந்தந்த பொருட்கள் என்னென்ன அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதலில் நீங்க வாங்கக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா வளையல் தான். ஆடி பூரம் அப்படின்னாலே வளைகாப்புக்கு உரிய ஒரு நாள், அம்பாளுக்கு உரிய ஒரு நாள். இந்த வளையலை நாளைக்கு தவறாமல் வாங்கிட்டு வாங்க. அது எந்த நிறத்துல வேணாலும் இருக்கலாம், பச்சை, மஞ்சள், சிவப்பு, எந்த நிறத்துல வேணாலும் இருக்கலாம். இந்த வளையலை ஆடிப்பூரம் அன்று வாங்குங்க. இதை வாங்கி என்ன பண்ணணும் அப்படின்னா பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. இதற்கப்புறமா சுமங்கலி பெண்களுக்கு நீங்க இதை கொடுக்கலாம். கோவிலுக்கு சென்று அம்பாளுக்கு கொடுக்கலாம். அம்பா கிட்ட கொடுத்து நீங்க திரும்ப வாங்கிட்டு அது உங்களுடைய கைகள்ல அணியும் பொழுது, மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது, நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாம இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு திருமணம் ஆகும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்துக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
அதே மாதிரி நம்முடைய குடும்பத்துல கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கணும்னா இந்த வளையலை வந்து பெண்கள் அம்பாள் கிட்ட வைத்துட்டு நீங்க பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்து போட்டாலே நீங்க போதும், நல்ல பலன்கள் கிடைக்கும். கோவிலுக்கும் சென்று கொடுத்தால் அதுவும் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அம்பாளுக்கு வளையல் மாலை கட்டி நீங்க போடுங்க. மாலை கட்ட தெரியல அப்படின்னா அந்த வளையலை ஒன்றாக கழ கட்டி அதை வந்து அம்பாள் படத்துல மாட்டிடுங்க. வீட்டுல பெண் தெய்வங்கள் கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்கும். அதாவது படம் வைத்திருப்பீங்க, மகாலட்சுமி படம், எந்த ஒருடைய அம்பாள் படம் இருந்தாலும் சரி, அந்த அம்பாள் படத்திற்கு முன்பு இந்த வளையல் மாலை சாற்றி வழிபாடு பண்ணுங்க. அதை எடுத்து நீங்க அப்புறமா கைகளில் போட்டிக்கலாம். கலசம் வைத்து வழிபாடு செய்வதாக இருந்தால் கலசம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. ஒரு மணப்பலகை வைத்து அதற்கு மேல அம்பாளுடைய படம் வைத்து ஒரு கோலம் போட்டுக்கோங்க பச்சரிசி மேல. அதற்கு மேல அம்பாளுடைய படம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. வளையல் மாலை சாத்துங்க, வாசனையான மலர்கள் வைங்க. ஆண்டாளுடைய திருவுருவப்படம் இருந்தால் அன்றைய தினம் நல்ல வாசனையான மலர்கள் வைத்து ஆண்டாளை நினைத்து வழிபாடு பண்ணுங்க. இதுவும் உங்க வீட்டில் சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும், குடும்பத்துல ஒற்றுமையை ஏற்படுத்தும். பெருமாள் வழிபாடும் நீங்க தவறாமல் பண்ணுங்க. சரி, இது முதலாவதாக வாங்கக்கூடிய ஒரு பொருள். முதல்ல நம்ம வந்து எப்பொழுது இந்த பூரம் ஆரம்பிக்கின்றது, எது வரைக்கும் இருக்கு அப்படின்றத இந்த பதிவின் கடைசியில் நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்தது நீங்க வாங்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா மருதாணி. இந்த மருதாணியை வந்து நீங்க காசு கொடுத்தும் வாங்கலாம், இல்லை வீட்டில் இருந்தால் அதையும் வந்து நீங்க எடுத்துட்டு வந்து பூஜை அறையில வைத்து இலையாகவே வைத்து கூட நீங்க வழிபாடு பண்ணலாம். அதாவது அம்பாள் படத்திற்கு முன்பாக நீங்க ஒரு தாம்பூலம் வைப்பீங்க. அந்த தாம்பூலம்னா என்னன்னா, நீங்க ஒரு வளையல், வெத்தலை, பாக்கு, பழம், உங்ககிட்ட பழம் என்ன இருக்கோ அதை வைங்க. ஒரு ரவிக்கை துணி இருந்தால் ரவிக்கை துணி வைங்க, புடவை இருந்தால் புடவை வைத்து வழிபாடு பண்ணுங்க. இதை கூட சிறிதளவு நீங்கள் மருதாணி இலையும் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இதை நீங்கள் வாங்கிட்டு வரலாம். மஞ்சள் குங்குமமும் வாங்கிட்டு வரலாம். இதையும் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது காதோலை கருகமணி அப்படின்னு கடைகளில் விற்கும். இந்த காதோலை கருகமணி அப்படின்றது பூஜை கடைகளில் விற்கும். இதை வந்து நீங்கள் அம்பாளுக்கு வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். அந்த மருதாணியும் வந்து நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணிட்டு அதை எடுத்து அரைத்து விழுதா நீங்கள் கைகளில் வச்சுக்கோங்க. பெண்கள் வந்து இதை கைகளில் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த காதோலை கருகமணி அப்படின்றது மங்கள பொருட்களில் ஒன்று. இதையும் நீங்கள் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைங்க. தங்கம் வெள்ளியை விட இதுக்கு மதிப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் இதையும் நீங்கள் அம்பாள் வழிபாடு செய்யும் பொழுது இந்த காதோல கருகமணியும் வந்து வைத்து வழிபாடு பண்ணணும். ஏன் இதை வைத்து வழிபாடு பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அந்த காலத்தில் தங்கம் வெள்ளியெல்லாம் வாங்க மாட்டாங்க. தாலிக்கு பதிலாக இந்த பனை ஓலையால் செய்யப்பட்ட தாலியை தான் வந்து பெண்கள் வந்து கழுத்தில் போட்டுட்ருப்பாங்க. இந்த காய்ந்த பனை ஓலை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து இது என்ன ஒரு விசேஷம்னா, இதற்கு வந்து தாள ஓலை அப்படின்னும் பேர். இந்த தாள ஓலையில் செய்ததுனால தான் இதை வந்து தாலி அப்படின்னு வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பனை ஓலையோடு சேர்த்து இந்த கருகுமணியும் தாலியோடு சேர்த்து அந்த காலத்தில் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அதனால் இந்த காதோல கருகமணியும் வாங்கிட்டு வந்து நீங்கள் வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு வந்து நல்ல பலன்கள் இருக்கும். ஓலையில் செய்தப்பட்ட பொருட்கள் எல்லாத்துக்குமே அந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் இருந்தது. இது எல்லாம் எங்கே கிடைக்கும்னா பூஜை கடைகளில் கிடைக்கும். முடிந்தால் வாங்குங்க, அப்படி இல்லைன்னா விரலி மஞ்சள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. எந்த ஒரு தவறும் கிடையாது. வாய்ப்பு இருக்கிறவங்க இதை வாங்கி வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது மிகவும் முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய தினம் ஏதாவது ஒரு இனிப்பு வாங்குங்க. அதாவது சர்க்கரையோ வெல்லமோ இதை நீங்கள் வாங்குங்க. கடைகளில் வந்து பூஜை கர கடைகளில் இந்த காதோல கருகமணி செட்டுன்னு விற்கும். அதை அப்படியே கூட நீங்கள் வாங்கிட்டு வரலாம். ஒரு கவரில் வந்து போட்டு தருவாங்க. ஒரு சீப்பு, வளையல், அப்புறம் மரத்தில் அந்த சீப்பு செஞ்சுருப்பாங்க, சின்ன கண்ணாடி இதெல்லாம் வைப்பாங்க. இதை வாங்கிட்டு வந்து அம்பாளுக்கு வச்சு பூஜை அறையில் பூஜை செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்றது நம்பிக்கை. அடுத்தது அம்பாளுக்கு வளைகாப்பு அப்படின்றது அம்பாள் படத்திற்கு நீங்கள் வந்து அந்த வளையலை சாத்தி வழிபாடு பண்ணலாம். அடுத்தது மிகவும் முக்கியமானது, நான் மூன்று பொருட்கள் முக்கியமாக இதில் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வாங்க. அதாவது காதோல கருகமணி வாங்குங்க, வளையல் முக்கியமாக வாங்குங்க, மஞ்சள் குங்குமம் வாங்குங்க, விரலி மஞ்சள் அப்படி இல்லைன்னா குண்டு மஞ்சள். இதில் எது உங்களுக்கு வாங்க முடியுமோ அதை வாங்குங்க. அதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன். அதே மாதிரி ஆடி பூரம் அன்று ஆண்டாள் வழிபாடும் தவறாமல் பண்ணணும். அதனால் பூரம் தினத்தில் தான் வந்து பூமாதேவியே வந்து துளசி மாடத்திற்கு அடியில் நம்ம துளசி மாடத்திற்கிட்ட வந்து நம்ம பெரியாழ்வார்க்கு மகளாக பிறந்தார், கிடைத்தார். அதனால் நம்ம ஆண்டாள் வழிபாடும் பண்ணணும். பெருமாள் கோவிலுக்கு அன்றைய தினம் தவறாமல் போயிட்டு வரணும். சிவனையும் பார்வதியையும் வழிபாடு செய்வதற்குரிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இந்த ஆடிப்பூரம் திருநாள். அதனால் திங்கட்கிழமை வர்றதுனால சிவன் கோவிலுக்கு சென்று அங்கேயும் வந்து அம்பாளை தரிசனம் செய்து வழிபாடு பண்ணுங்க. அம்பாளுக்கு வளையல் வாங்கி கொடுங்க. இது எல்லாமே அன்றைய தினம் பண்ணுங்க. திருப்பாவை பாராயணம் பண்ணுங்க. லலிதா சகஸ்ரநாமம் அன்றைய தினம் பாராயணம் பண்ணுங்க. ஆடிப்பூரம் அன்று இந்த விஷயங்களை யார் ஒருவர் தவறாமல் செய்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பு ஏற்படுவது உறுதி, சுபகாரிய தடைகள் நீங்குவது உறுதி, எல்லாமே வாழ்க்கையில இனிமையாக மங்களமாக நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.